Hotel business மூலம் கல்லா கட்டிட்டு வராங்க நடிகை சிம்ரன். இவங்க சினிமால உச்சத்துல இருக்கும் போதே தன்னுடைய சிறு வயது ஃப்ரெண்டான தீபக் என்பவரை மேரேஜ் பண்ணிக்கிட்டு மும்பைல செட்டில் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறமா சிம்ரனுக்கு 2 ஆண் குழந்தைகள் பிறந்தது. பிறகு திரும்பவும் படத்துல நடிக்க ஆரம்பித்த அவங்களுக்கு பெரிய அளவுல வாய்ப்புகள் கிடைக்கல. வாரணம் ஆயிரம் படத்துக்கு அப்புறமா நடிப்புல இருந்து விலகி இருந்தாங்க. அதுக்கப்புறமா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் பேட்ட படத்துல மாஸ் என்ட்ரி கொடுத்தாங்க. தொடர்ந்து மகான், ராக்கெட்ரி, தி நம்பி விளைவு ஆகிய படங்கள் அவங்களுக்கு கை கொடுத்தது. இந்த நிலையில சிம்ரன் இப்போ ஹோட்டல் பிசினஸ்ல தீவிரமா இறங்கியிருக்காங்க. சென்னையில உள்ள கடற்கரை சாலையில குட்கா பை சிம்ரன் என்ற பெயர்ல ஒரு ஸ்டார் ஹோட்டலை நடத்திட்டு வராங்க. இங்கு அனைத்து வகை சாப்பாடுகளும் விற்கப்படுது. சைவம் ஒரு பிளேட் 1000 ரூபாய், அசைவம் ஒரு பிளேட் 1500ன்னு விற்கப்படுது. ரேட் கொஞ்சம் காஸ்ட்லியா இருந்தாலும் கடற்கரை சாலையில இந்த ஹோட்டல் இருப்பதால நல்லாவே கல்லா கட்டிட்டு வருவதா சொல்லப்படுது. இப்பவும் நான் உங்களை லவ் பண்றேன் அப்படின்னு 8வது திருமண நாள்ல தனது கணவர் குறித்து எமோஷனல் ஆகி இருக்காங்க நடிகர் சேதுராமனின் மனைவி உமா சேதுராமன். நடிகர், டாக்டர் என 2 துறையிலையும் வலம் வந்தவர் சேதுராமன். ஏற்கனவே ஒரு பெண் குழந்தை இருக்கும் நிலையில சேதுராமன் இருக்கும்போது அவருடைய மனைவி உமா 2வதா பிரெக்னண்டா இருந்தாங்க. அதையடுத்து அவங்களுக்கு ஆண் குழந்தை பிறந்தது. தான் கணவர் திரும்பவும் வந்துட்டாருன்னு சொல்லி உமா தன்னுடைய சோசியல் மீடியா பேஜ்ல ஹாப்பியா தெரிவிச்சாங்க. இந்த நிலையில 8வது திருமண நாள்ல உமா தன்னுடைய கணவருக்கு விஷ் பண்ணி எமோஷனலா ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. அதுல உங்களை நான் அறிஞ்சு 8 வருஷம் ஆகுது, நேர்ல 4 வருஷம், நினைவுல 4 வருஷம், உங்களை நான் இப்பவும் லவ் பண்றேன், உங்க கூட டிரைவ் பண்ணது, டிராவல் பண்ணது, நீங்க என்ன உமான்னு கூப்பிடுறது எல்லாத்தையும் மிஸ் பண்றேன். டெலிவரிக்கு பின்னாடி வெயிட் போட்டதால நான் அவ்வளவா உங்க கூட போட்டோஸ் எடுக்கல, ஆனா உடல் எடையை குறைச்சிட்டு எடுக்கலான்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், அந்த நாட்கள் திரும்ப கிடைக்காதுன்னு எமோஷனலா பதிவிட்டிருக்காங்க. முதன் முதலா பிக் பாஸ் நிகழ்ச்சி குறித்து தன்னுடைய கருத்தை ஓப்பனா தெரிவிச்சிருக்காங்க விசித்ரா. பிக் பாஸ் சீசன் 7ல கண்டஸ்டன்டா கலந்துகிட்டு வந்த நடிகை விசித்ராக்கு ஷோ ஸ்டார்டிங்ல இருந்தே ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பு இருந்துச்சு. பிக் பாஸ் வரலாற்றிலேயே 50 வயதை கடந்து நிகழ்ச்சியில ஃபைனல் வரைக்கும் சென்ற கண்டஸ்டன்ட் பெருமையை விசித்ரா பெற்றிருக்காங்க. வெளியே வந்த விசித்ராக்கு ஃபேமிலி மற்றும் அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து சூப்பரா ஒரு பார்ட்டி வச்சு welcome பண்ணாங்க. அது தொடர்பான வீடியோ சோசியல் மீடியால வெளியாகி வைரல் ஆச்சு. பிக் பாஸுக்கு அப்புறமா இது வரைக்கும் எந்த இன்டர்வியூவும் கொடுக்காம இருக்கும் விசித்ரா தன்னுடைய சோசியல் மீடியா பேஜ்ல ரெகுலரா போஸ்ட் போட்டுட்டு வராங்க. இந்த நிலையில நிகழ்ச்சி முடிஞ்சு ரொம்ப நாள் கழிச்சு தனது கணவர் மற்றும் மகன்களுடன் எடுத்துக்கிட்ட ஃபேமிலி போட்டோஸை வெளியிட்டு முதன் முதலா பிக் பாஸ் நிகழ்ச்சி குறித்து தன்னுடைய கருத்தை தெரிவிச்சிருக்காங்க. அதாவது, நிழல்ல இருந்து நிஜத்துக்கு வந்தாச்சு மக்களே, thank you so much, எல்லாருடைய சப்போர்ட்டுக்கும் நன்றி என பதிவிட்டிருக்காங்க.
இது என்னுடைய best birthday celebration, thank you அப்படின்னு தன்னுடைய பர்த்டேக்கு வேற லெவல்ல சர்ப்ரைஸ் பண்ண தனது வருங்கால கணவர் உமாபதிக்கு நன்றி தெரிவிச்சிருக்காங்க ஆக்ட்ரஸ் ஐஸ்வர்யா அர்ஜுன். ஐஸ்வர்யா ரீசெண்டா தன்னுடைய பர்த்டேவை ஃபேமிலியோட கப்பல்ல கேக் வெட்டி செலிப்ரேட் பண்ணாங்க. அந்த வீடியோவை அர்ஜுன் தன்னுடைய சோசியல் மீடியா பேஜ்ல ஷேர் பண்ணி மகளுக்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவிச்சாரு. அதே போல தனது வருங்கால மனைவி ஐஸ்வர்யாவின் பர்த்டேவை உமாபதி வேற லெவல்ல செலிப்ரேட் பண்ணிருக்காரு. அவங்களுடைய கண்களை கட்டி சர்ப்ரைஸா கூட்டிட்டு வந்து பீச்ல பாராசூட்ல பறக்க வச்சு மாஸ் காட்டியிருக்காரு. அது தொடர்பான வீடியோவை ஸ்டேட்டஸ் வச்சு ஐஸ்வர்யாக்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவிச்சாரு. இந்த நிலையில இதன் போட்டோஸை ஐஸ்வர்யா தன்னுடைய சோசியல் மீடியா பேஜ்ல ஷேர் பண்ணி இது என்னோட பெஸ்ட் பர்த்டே செலிப்ரேஷன், தேங்க்யூன்னு உமாபதியை டேக் பண்ணி நன்றி தெரிவிச்சிருக்காங்க. அதுக்கு கீழே அர்ஜுன் சோ கியூட்னு கமெண்ட் பண்ணிருக்காரு. ஐஸ்வர்யாவின் தங்கச்சி அஞ்சனாவும் ஹார்ட் எமோஜிகளை தட்டி விட்டுருக்காங்க. சாட்டை படத்துல சமுத்திரக்கனியின் மனைவி கேரக்டர்ல நடித்தவர் நடிகை சுவாசிகா. மேலும் இவங்க அப்புச்சி கிராமம் போன்ற சில தமிழ் படங்கள்ல நடிச்சிருக்காங்க. கேரளாவை சேர்ந்த இவங்க மலையாள சீரியல்கள்லையும் நடிச்சிருக்காங்க. இதே போல விஜய் டிவில இப்ப டெலிகாஸ்ட் ஆகி கொண்டிருக்கும் சீரியல் நீ நான் காதல். இந்த சீரியல்ல ஹீரோவா நடித்துக் கொண்டிருப்பவர் நடிகர் பிரேம் ஜேக்கப். மலையாள சீரியல்கள்ல நடிக்கும் போது பிரேம் ஜேக்கப்புக்கும் சுவாசிகாக்கும் பழக்கம் ஏற்பட்டு கடந்த சில வருஷங்களா காதலித்து வந்த நிலையில பெற்றோர்கள் சம்மதத்தோடு மேரேஜ் கோலாகலமா நடந்தது. இதுல திரை பிரபலங்கள் பலர் கலந்துகிட்டு மணமக்களை வாழ்த்தியிருந்தாங்க. அது தொடர்பான வீடியோ சோசியல் மீடியால வெளியாக்கி வைரலாச்சு. இந்த நிலையில மணமேடையில தாலி செயின் போட்டதும் சுவாசிகா தேம்பி தேம்பி அழுறாங்க. என்னதான் லவ் மேரேஜா இருந்தாலும் பெண்களுக்கே உண்டான எமோஷனல்ல காதல் கணவரை கரம் பிடிச்சிட்டோம் என்ற சந்தோஷத்துல ஆனந்த கண்ணீர் வடிக்கிறாங்க. இது தொடர்பான வீடியோ இப்ப சோசியல் மீடியால கவனம் ஈர்த்துட்டு வருது. இதுதான் என்னுடைய ஃபேவரட் ஸ்பாட்டுன்னு காட்டி ரசிகர்களை கிறங்கடிச்சிருக்காங்க ரச்சிதா மகாலட்சுமி. மெய்நிகரே என்ற படத்துல ஹீரோயினா கமிட் ஆகி அந்த படத்துல தீவிரமா நடிச்சிட்டு வந்தாங்க. அதை தொடர்ந்து திரும்பவும் ஒரு புதிய படத்துல ஹீரோயினா கமிட் ஆகியிருக்காங்க. எக்ஸ்ட்ரீம் என டைட்டில் வைக்கப்பட்டுள்ள இந்த படத்துல போலீஸா நடிக்கிறாங்க ரச்சிதா. இதற்கிடையில கணவர் தினேஷை பிரிந்த ரச்சிதா கன்னட டைரக்டர் ஒருத்தரை லவ் பண்றதா ஒரு செய்தி சோசியல் மீடியால வேகமா பரவுச்சு. ஆனா அது உண்மை இல்லைன்னு தெரிவிச்சு எதை எதையோ வைரல் ஆக்குறீங்க, இதை ஆக்குங்களேன் அப்படின்னு தனது எக்ஸ்ட்ரீம் பட போட்டோஸை வெளியிட்டு திருமண பேச்சுக்கு முற்றுப்புள்ளி வச்சாங்க. இந்த நிலையில எனக்கு பிடிச்ச இடம் இதுதான் அப்படின்னு பால்கனில இருக்கும் போட்டோவை ஷேர் பண்ணி ஹாப்பியா போஸ்ட் போட்டிருக்காங்க. ரெட் கலர் சாரியில அழகா காட்சியளிக்கும் ரச்சிதாவின் இந்த போட்டோஸ் இப்ப சோசியல் மீடியால வைரல் ஆயிட்டு வருது.
எங்க வீட்டு தாய்மாமன் சீர்வரிசை எப்படி இருக்கு அப்படின்னு நடிகை கம்பமீனா தம் வீட்டுல நடந்த விசேஷத்தை ஹாப்பியா ஷேர் பண்ணிருக்காங்க. விஜய் டிவில டெலிகாஸ்ட் ஆகும் பாக்கியலட்சுமி சீரியல் மூலம் ரசிகர்கள் மத்தியில ஃபேமஸ் ஆனவர் நடிகை கம்பம் மீனா. இந்த சீரியல்ல இவங்க ஹீரோயின் பாக்கியாக்கு சப்போர்ட்டா இருந்து வரும் செல்வி என்ற கேரக்டர்ல நடிச்சிட்டு வராங்க. சோசியல் மீடியால ஆக்டிவாக இருக்கும் கம்பம் மீனா தனது போட்டோஸ் மற்றும் வீடியோக்களை ரெகுலரா தன்னுடைய பேஜ்ல ஷேர் பண்ணிட்டு வருவாங்க. அந்த வகையில இப்ப அவங்க தம் ஃபேமிலியில நடந்த வீட்டு விசேஷம் ஒண்ணு ஷேர் பண்ணிருக்காங்க. அந்த வீடியோ இப்ப சோசியல் மீடியால வைரல் ஆயிட்டு வருது. அதாவது அவங்களுடைய கொழுந்தன் பொண்ணு பருவம் அடைஞ்சிருக்காங்க. அதுக்காக சீர்வரிசைகள் தட்டோடு சொந்த பந்தங்களுடன் ஊர்வலமா போறாங்க. அதையடுத்து பொண்ணுக்கு மஞ்சள் தண்ணியில குளிப்பாட்டி சடங்குகள் செய்து அவங்கள உட்கார வச்சிருக்காங்க. தமிழ் பாரம்பரிய முறைப்படி விமர்சையா நடந்திருக்கும் கம்பமீனா வீட்டின் பூப்புனித நீராட்டு விழா பார்வையாளர்களை வெகுவா கவர்ந்திருக்கு. மறைந்த தன்னுடைய அம்மா மஞ்சுளாவை கையில மெகந்தியா வரைஞ்சிருக்காங்க நடிகை பிரீதா விஜயகுமார். பார்க்கவே எமோஷனலா இருக்கும் இந்த வீடியோ இப்ப சோசியல் மீடியால வைரல் ஆயிட்டு வருது. ஒரு காலத்துல தமிழ் சினிமால பிரபல நடிகையா வலம் வந்தவர் மஞ்சுளா. சாந்தி நிலையம் என்ற படத்தின் மூலம் குழந்தை நட்சத்திரமா சினிமால நுழைஞ்ச இவங்க அதுக்கப்புறமா எம்ஜிஆரின் ரிச்சாகரன் படத்துல ஹீரோயினா அறிமுகமானாங்க. தொடர்ந்து 100க்கும் மேற்பட்ட படங்கள்ல நடித்த மஞ்சுளா நடிகர் விஜயகுமாரை செகண்டா மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. இந்த தம்பதியின் இரண்டாவது மகள் தான் பிரீதா. படங்கள்ல நடித்து கொண்டிருக்கும் போதே டைரக்டர் ஹரியை காதலித்து மேரேஜ் பண்ணிக்கிட்ட பிரீதா மேரேஜுக்கு அப்புறமா சினிமாவை விட்டு விலகி குடும்ப வாழ்க்கையில சந்தோஷமா இருந்துட்டு வராங்க. இவங்களுக்கு 3 ஆண் பிள்ளைகள் இருக்காங்க. இந்த நிலையில பிரீதா மறைந்த தனது அம்மா மஞ்சுளாவின் உருவத்தை தன்னுடைய கையில வரைஞ்சிருக்காங்க. இந்த வீடியோவை பார்க்கும்போதே தெரியுது பிரீதா அவங்க அம்மாவை எவ்வளவு மிஸ் பண்றாங்கன்னு. வனிதா வீட்டு மேரேஜ் ஃபங்க்ஷன்ல பிக் பாஸ் ஏ டீம் கலந்து கொண்டிருக்காங்க. பிக் பாஸ் சீசன் 7ல வனிதாவின் மகள் ஜோவிகா கண்டஸ்டன்டா கலந்துகிட்டு வந்தாங்க. ஆனா எதிர்பாராத விதமா பாதியிலேயே எவிக்ட் ஆனாங்க. வெளியே வந்த ஜோவிகா இப்போ டைரக்டர் பார்த்திபன் கிட்ட அசிஸ்டன்ட் டைரக்டரா ஒர்க் பண்ணிட்டு வராங்க. பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கிற வரைக்கும் கண்டஸ்டன்ட் எல்லாம் ஏ டீம் பி டீம்னு பிரிஞ்சிருந்தாங்க. நிகழ்ச்சி முடிஞ்சு வெளியே வந்த பிறகும் இதே பிரிவினை இப்ப வரைக்கும் தொடர்ந்து வருது. வனிதா தம் மகள் ஜோவிகா டீமை வீட்டுக்கு இன்வைட் பண்ணி அவங்களுக்கு விருந்து வச்சுட்டு வராங்க. இதுக்கு முன்னாடி சரவணா விக்ரம், நிக்சன், பூர்ணிமாக்கு விருந்து வைத்த நிலையில ரீசெண்டா கானாபாலா மாயாக்கு விருந்து வைத்தாங்க. அது தொடர்பான போட்டோ சோசியல் மீடியால வெளியாகி வைரல் ஆச்சு. இந்த நிலையில திரும்பவும் ஏ டீம் எல்லாரும் ஒன்னா சேர்ந்திருக்காங்க. அதாவது வனிதா வீட்டு மேரேஜ் ஃபங்க்ஷன்ல பூர்ணிமா, நிக்சன், விஜய் வர்மா கலந்து கொண்டிருக்காங்க. எல்லாரும் ஒன்னா சேர்ந்து உட்கார்ந்து சாப்பிடும் போட்டோவை வனிதா தன்னுடைய சோசியல் மீடியா பேஜ்ல ஷேர் பண்ணி ஃபேமிலி வெட்டிங்னு போஸ்ட் போட்டிருக்காங்க.
என் வெற்றிக்கு என்னுடைய ஹஸ்பண்டும் என் ஃபேமிலியும் தான் காரணம் அப்படின்னு பாண்டியன் ஸ்டோர்ஸ் நடிகை ஷாலினி எமோஷனலா பேசியிருக்காங்க. விஜய் டிவில டெலிகாஸ்ட் ஆகி கொண்டிருக்கும் டாப் சீரியல்கள்ல ஒன்று பாண்டியன் ஸ்டோர் சீரியல். இதுல ராஜி கேரக்டர்ல நடித்து வருபவர் தான் ஷாலினி. இவங்க ஒரு நல்ல டான்சரும் கூட. முதன் முதலா தனது கணவருடன் சேர்ந்து யூடியூப்ல கலர்ஃபுல்லா டான்ஸ் வீடியோவை வெளியிட்டாங்க. அப்பதான் விஜய் டிவில கதாநாயகி என்ற ரியாலிட்டி ஷோ ஸ்டார்ட் ஆச்சு. அந்த ஷோல தனது சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தி ரன்னர் அப்பா வந்தாங்க ஷாலினி. கதாநாயகி ஷோ மற்றும் பாண்டியன் ஸ்டோர் சீரியல் மூலமா அவங்களுக்கு நிறைய ஃபேன்ஸ் வந்திருக்காங்க. ஆனா இதுக்கெல்லாம் காரணம் என்னுடைய ஹஸ்பண்ட் மற்றும் ஃபேமிலி தான் சொல்லியிருக்காங்க ஷாலினி. ஏன்னா மேரேஜ் ஆனதுக்கு அப்புறமா எனக்கு இவ்வளவு ஃப்ரீடம் என் ஹஸ்பண்ட் கொடுத்திருக்காரு, என் மாமியாரும் எனக்கு சப்போர்ட் பண்றாங்க, அதனாலதான் நான் இந்த அளவுக்கு வந்திருக்கேன்னு நெகிழ்ச்சியோடு பேசியிருக்காங்க.